அமாவாசை நாளில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அப்படி போட்டால் என்ன ஆகும்? இல்லை ammavasai virathaத்தை முடிச்சுட்டு நம்ம கோலம் போட்டுக்கலாமா? இல்லை அமாவாசை திதியில் பூஜை பண்ணும்போது தேங்காய் உடைக்கலாமா அப்படின்ற கேள்விக்கான பதில் பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை திதியில் வந்து நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் வந்து நம்ம இல்லம் தேடி வருவாங்க அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அப்போது அந்த நாட்களில் நம்ம வாசலில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கோலம் போட்டு மங்களகரமாக வச்சுருந்தோம் அப்படின்னா அவங்களால உள்ளே வர முடியாது. இந்த காரணத்தினால தான் வாசலில் கோலம் போடக்கூடாது, மஞ்சள் குங்குமம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம தெரியாமல் தவறுதலாக போட்டுட்டோம் அப்படின்னாலுமே எந்த பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் நம்ம விரதத்தை முடிச்சுட்டு கோலம் போட்டுக்கலாமா அப்படின்னா கட்டாயம் போட்டுக்கலாம். அமாவாசை விரதம்லாம் முடிச்சுட்டு சாயங்கால டைமில் கூட நம்ம கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வாசலில் வந்து ரொம்ப மங்களகரமாக வச்சுக்கலாம். முக்கியமாக அமாவாசை திதி அப்படிங்கிறப்ப நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடுறோம் அப்படின்னும் போது அப்போ வந்து கண்டிப்பாக மணி அடிக்கக்கூடாது, மணி அடித்து பூஜை பண்ணக்கூடாது. அதே போல் தேங்காய் உடைக்கலாமா அப்படின்னா தேங்காய் வந்து சில பேர் உடைப்பாங்க, சில பேர் உடைக்கவே மாட்டாங்க. வெறும் கற்பூரம் மட்டுமே ஏற்றி முன்னோர்களை வழிபடுவாங்க. அது அவங்கவுங்க குடும்ப வழக்கம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.